தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயங்காரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பிய திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஐயங்காரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பிய திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக அது திராவிட இயக்கம் உருவானதே பார்ப்பனிய எதிர்ப்பினால்தான் திராவிட இயக்கம் உருவானது. அந்த நீதி கட்சி, திராவிட கழகம் இவை எல்லாமே உருவானது பார்ப்பன எதிர்ப்பு காரணமாக. ஏனென்று சொன்னால் பார்ப்பனர்கள் அரசு பதவிகளில் 70% 80% மேல் இருந்தார்கள். அதை கட்டுப்படுத்துவதற்காக இந்த நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நீதி கட்சி திராவிட இயக்கமாக மாறியது. பார்ப்பனிய எதிர்ப்பின் காரணமாகத்தான் இந்த நீதி கட்சி, இந்த திராவிட கழகம் ஆகியவை உருவாகின. அதில் உருவான தலைவர்கள் தான் இந்த கருணாநிதி, அண்ணாதுரை இவங்களாம் சேர்ந்து திமுகன்னு ஒரு கட்சியை உருவாக்குனாங்க. ஆக திமுக இந்த கட்சியை வந்து பார்ப்பனிய எதிர்ப்பின் காரணமாக உருவான கட்சி தான் இந்த திமுக. ஆனால் இன்றைக்கி கொள்கையை காற்றுல பறக்க விட்டுருச்சு திமுக. அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி திமுக என்ன வேண்டுமானாலும் செய்யும். தான் வந்து ஒரு மதச்சார்பற்ற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு திமுக. இஸ்லாமியர்களின் பாதுகாவலன், சிறுபான்மையினர்களின் பாதுகாவலன், கிறிஸ்தவர்களின் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கட்சி அரசியல் லாபத்துக்காக வேண்டி அப்படியே தூர தூக்கி போட்டுட்டு 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலிலும் RSSஇன் குழந்தையான பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைச்சு தேர்தலில் வெற்றி பெற்றுச்சு இந்த திமுக. இதுதான். ஆக அரசியல் லாபத்துக்காக, தேர்தல் ஆதாயத்துக்காக, பதவி சுகத்துக்காக திமுக என்ன வேண்டுமானாலும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் 1999 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருந்தது. இன்னைக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு ஐயங்காரை இன்னைக்கு ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு. அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கையை திமுக தூர போட்டுட்டு இன்னைக்கு ஐயங்கார் கமலஹாசன் ஒரு ஐயங்கார், அவர் தமிழரே கிடையாது. பரமக்குடியில் பிறந்தவர்னாப்புல தமிழர் ஆயிடுவாரா? தமிழ்நாட்டில் பிறந்தவர்னா தமிழர் ஆயிடுவாரா? நான் வந்து இங்கிலாந்தில் பிறந்துட்டேன், உடனே வெளிநாட்டுக்காரன் ஆயிடுவேனா? கிடையாது. நீ வந்து பரமக்குடியில் பிழைக்க வந்தாலும் பரமக்குடியில் பிறந்தவர் இந்த ஐயங்கார். இன்றைக்கி இந்த ஐயங்காரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு திமுக. இதுக்கு காரணம் இந்த கமலஹாசன் கட்சியை முழுக்க விழுங்கணும், அதான் காரணம். கமலஹாசன் ரசிகர்களுடைய வாக்குகள், அந்த 1% வாக்குகள் நம்ம கட்சிக்கு உழ வைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இன்றைக்கி கமலஹாசனை ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு.
கமலஹாசன் ஒரு பிராமணர், ஒரு ஆரியர், ஒரு பார்ப்பனர், ஒரு பார்ப்பனியத்தின் மேலே நம்பிக்கை உள்ளவர். அவரை கொண்டு போய் இன்னைக்கு வந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு திமுக. இது கேவலத்துலேயும் கேவலம். இதை விட ஒரு கேவலமான ஒரு செயல் இருக்க முடியாது. ஒரு பார்ப்பனியரை கொண்டு போய் ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு. அப்போ திமுகவுடைய அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கை தூர தூக்கி போட்டாச்சு. ஏன்னா அரசியல் லாபம், வர சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறணும், மக்கள் நீதி மையத்தோட அந்த 1% வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இன்றைக்கி ஒரு ஐயங்காரை கொண்டு போய் தமிழ்நாட்டிலேருந்து ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு. தமிழ்நாட்டில் ஐயங்கார் என்ன 1% இருக்காங்களா? தமிழ்நாட்டில் ஐயங்கார் 1% இருக்காங்களா? கிடையவே கிடையாது. 1% வாக்குகள் கிடையாது ஐயங்கார். அந்த ஐயங்காரை கொண்டு போய் ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கு. தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கிறதே 18 ராஜ்யசபா தொகுதி தான் தமிழக மக்களுக்கு, 8 கோடி மக்களுக்கு. அந்த 18ல் ஒரு தொகுதியை கொண்டு போய் யாரை கொடுத்துருக்கு? ஒரு ஐயங்காருக்கு. இதை விட ஒரு கேவலமான ஒரு செயல் இருக்க முடியாது. இது திமுகவுடைய அந்த இரட்டை வேடத்தை வந்து அம்பலப்படுத்தியிருக்கு. திமுக பார்ப்பனிய எதிர்ப்பு கொள்கையை தூர போட்டுட்டு இன்றைக்கி அரசியல் லாபத்துக்காக வேண்டி என்ன வேண்டுமானாலும் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறத ஒரு ஐயங்காரை கமலஹாசனை ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்கிறது மூலமாக நிரூபிச்சிருக்கு. மக்கள் தான் திமுகவை புரிந்து கொள்ள வேண்டும்.